ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டாப்பில் வந்து சைடு ஓப்பன் வந்து எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பாஸ் ஷேப் ஓப்பன் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மெத்தடில் வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். அதையும் வந்து ரெண்டு மெத்தடில் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அதுபடி ஸ்டிச் பண்ணுங்கள். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஜாயின் பண்ணுற இடத்துலலாம் உடம்பு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுட்டு இப்போ கையிலேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம அந்த ஆம்கோல் வந்து தையல் வந்து மேலே பார்த்து இருக்கிற மாதிரி வச்சு தையல் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ண அந்த அளவு மேலேயே தையல் போட்டு போடலாம். நம்ம ஓப்பன் எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துலையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரி லைன் வரைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் வர்ற இடத்துல நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிவிட்டு ஊசியை வந்து உள்ளே நிப்பாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளாத் அந்த மாதிரி திருப்பி நம்ம இப்போ ஒரு தையல் போட்டோம் இல்லையா, ஸோ அது பக்கத்துலேயே வந்து இன்னொரு தையல் ஒரு 1/4 இன்ச்சு விட்டு இன்னொரு தையல் போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம மடித்து அடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போது இந்த மாதிரி நிப்பாட்டிக்கிட்டு நான் வந்து எடுத்துட்டேன் கிளாத்தை. இப்போ வந்து ஓப்பனுக்கு வந்து நம்ம மடித்து அடிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கிளாத்தை வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து உள் பக்கம் வச்சு தான் அடிக்கேன், ஏன்னா ஓப்பன் வந்து உள் பக்கம் தான் மடித்து அடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சாரீலாம் ஓரம் அடிப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் ரெண்டாக மடித்து இந்த மாதிரி அந்த எட்ஜில் வந்து தையல் போட்டே வரலாம். அடியில் எதுவும் கிளாத் வந்து சுருங்கி இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது நம்மளுக்கு வந்து ஓப்பன் கிட்ட வரும்போது ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன். ஸோ அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணி, ஸோ நம்ம அந்த மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, மேலே தள்ளி ஒரு அரை இன்ச், அது வரைக்கும் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். ஸோ இது ஓப்பன், அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி தையல் போட்டு இப்போ வந்து ஊசியை நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி கிளாத்தை திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி ரெண்டாக மடித்து ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல், அதுக்கப்புறம் ஊசியை உள்ளே நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி கிளாத்தை திருப்பி விட்டுட்டு இப்போ ஆப்போசிட் சைடில் கீழே வரைக்கும் டபுள் ஃபோல்ட் பண்ணி தையல் போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. ஓப்பன் ஸ்டிச் பண்ணுறது வந்து இவ்வளோ தான், ரொம்ப எல்லாம் கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸி தான் நம்மளுக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி கீழே வரைக்கும் தையல் போட்டதுக்கப்புறம் ஊசி உள்ள நிப்பாட்டிட்டு இந்த எட்ஜில் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கோங்க. ஸோ இதுக்கு ஆப்போசிட் எட்ஜ் இந்த ஓரத்தில் வந்து அந்த சைடில் இருந்து அதுக்கு ஆப்போசிட் சைடு இன்னொரு பக்கம் வரைக்கும் தையல் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த கார்னரில் வந்து ஊசி நிப்பாட்டிக்கோங்க. இப்போ கிளாத் அந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இந்த சைடு எட்ஜிலையும் கீழே வரைக்கும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். முடிக்கும்போது பேக் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ பார்த்திங்கன்னா ஓப்பன் வந்து வச்சு முடிச்சாச்சு. ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது.
ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த ஓப்பன் வச்சதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ்லாம் போடுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு இந்த மாதிரி கிளாத்தை வந்து எதையும் இந்த ஓப்பன் கிட்ட வந்து வெட்டி விட்டுறாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பக்கத்தில் வந்த உடனே இந்த மாதிரி கிளாத்தை வந்து மடக்கி விட்டுருக்கோங்க. ஸோ அதில் எப்படி மடங்கியிருக்கோ ஸோ அது போக்கிலே இந்த மாதிரி லைட்டாக மடக்கி விட்டு இந்த மாதிரி பேக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட்டு முடிச்சாச்சு. ஸோ சிம்பிளாக நீட்டாக இருக்கும். இப்போ இன்னொரு மெத்தடில் வந்து எப்படி வந்து ஸ்டிச் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஜாயின்க்காக மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அது மேலேயே வந்து தையல் போட்டு வரலாம். இப்போ தையல் போட்டு ஓப்பன் வருது இல்லையா? ஸோ மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? அந்த இடத்துல வந்தோடனே பேக் ஸ்டிச் போட்டு நிப்பாட்டி வச்சுக்கோங்க. ஸோ ஊசியை உள்ளே குத்தி இந்த மாதிரி நிப்பாட்டி வச்சுட்டு நம்ம தையலுடைய அளவு வந்து கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுட்டு அப்புறம் அதுக்கு கீழே ஸ்ட்ரைட்டாக நம்ம ஓப்பனுக்காக எவ்வளோ கிளாத்து விட்டு மார்க் பண்ணியிருக்கோமோ ஸோ அது மேலேயே கீழே வரைக்கும் இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணோன்னா நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து இதில் வந்து இந்த சைடும் அந்த சைடும் டபுள் ஃபோல்ட் பண்ணி நம்ம அடித்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போது இந்த சைடு வந்து இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். அதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணாமல் நம்ம வந்து ஓப்பன் மடிச்சு அடிப்போம். இதில் வந்து நம்ம கீழே வரைக்கும் ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு மடிச்சு அடிக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவும் இல்லை. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டாக மடித்து மேலே வரைக்கும் அடிச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து ஓப்பன் எங்கே வருமோ ஸோ அந்த இடத்துக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச், இப்போ இங்கே இதான் ஓப்பன், இதுக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி நான் வந்து ஸ்டிச் போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து அப்படியே ஊசி உள்ளே நிப்பாட்டி வச்சுட்டு இந்த மாதிரி கிளாத்தை திருப்பி விட்டுக்கோங்க. ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி மடக்கி விட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு அப்புறம் ஊசியை உள்ளே குத்தி நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் கிளாத்தை திருப்பி விட்டுட்டு கீழே வரைக்கும் டபுள் ஃபோல்ட் பண்ணி தையல் போட்டுக்கோங்க. ஓகேவா? நம்ம கிளாத்தை திருப்பும்போது ஊசியை உள்ளே நிப்பாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. இப்போ வந்து நம்ம அந்த சென்டரில் பெரிய தையல் போட்டு ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி பிரித்து விட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து பெரிய தையல் போடுறோம். ஸோ பார்த்து பிரித்து விடுங்க, கிளாத்து வந்து கிழிஞ்சிராத மாதிரி. ஸோ இந்த மாதிரி நம்ம ஓப்பன் எங்கே வருமோ அந்த இடத்து வரைக்கும் இந்த மாதிரி பிரித்து விட்டாச்சு. இப்போது இந்த கார்னரில் நம்ம வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம், அந்த சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும். ஸோ இந்த மாதிரி மேலே ஊசியை நிப்பாட்டிட்டு இந்த சைடு திருப்பி விட்டு ஆப்போசிட் சைடில் உள்ள கார்னரில் இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஸோ ரொம்ப ஈஸி தான். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைடு எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ்லாம் போடுவோம் இல்லையா, ஸோ அது போடும்போது நம்ம இதுக்கு முன்னாடி போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம அந்த கிளாத்தை வந்து ஓப்பன் பக்கத்தில் மடங்கி இருக்கும், அதை வெட்டி விடாமல் இந்த மாதிரி அது எப்படி மடங்கியிருக்கோ ஸோ அது வாக்கிலே இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு தையல் போட்டுக்கோங்க. நம்ம ஃப்யூச்சரில் எதனா பிறுக்கிறதா இருந்தால் கூட நம்மளுக்கு ஒன்றும் இருக்காது, அந்தளவுக்கு வந்து எதனா அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் கூட வராது. ஸோ எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நாச்சஸ் போட்டுக்கோங்க. ஓவர்லாக் இருந்தால் ஓவர்லாக் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஓப்பன் வந்து ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த மெத்தட் படி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு எனக்கும் வந்து மோட்டிவேட்டடாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. ஓகே, யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.